ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பெரும் முடியோனுமான ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது வற்றா பெருங்கருணையும் நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த மக்கள் மீதும் இந்த உலகத்தில் மனிதர்களாக வாழக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் பல வகையான போதனைகளையும் எச்சரிக்கைகளையும் மனித சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய வேளையில புனித மாதங்கள் என்று ஒரு நான்கு சொல்லியிருக்காங்க. முதல்ல கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கும். முதல் இருபது நாட்களாக சொல்லக்கூடிய செய்திகள்ல புனித மாதங்கள் என்று நான்கு மாதங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. என்ன மாதம்? முஹர்ரம், துல் முஹர்ரம் மாதம், துல்காதா, துல்ஹஜ், ரஜப் மாதம். இந்த நான்கு மாதங்களை புனித மாதங்களாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த பன்னிரண்டு மாதங்கள்ல நான்கு மாதங்களை தேர்வு செய்த இறைவன் இந்த நான்கு மாதங்கள் போர் செய்வதற்கு உங்களுக்கு தடுக்கப்பட்ட மாதங்கள். ரமலான் மாதத்தை போர் செய்யலாம், அதை கேட்கல. அந்த புனித மாதங்கள் தான் இருக்கிறது சிறந்த மாதங்கள் என்று நாம் அந்த எண்ணத்தோடு இருக்கிறோம். ஆனால் அந்த மாதத்தில் இறைவன் நோன்பை கடமையாக்கல. அதானே புனித மாதங்கள். லாஜிக்கா பார்த்தா அந்த புனித மாதங்கள்ல இறைவன் கடமையாக்கிற நோன்பு, அந்த மாதங்கள் இறைவன் கடமையாக்காமல் இந்த மாதம் கடமையாக்கி கடமையாக்கிறதுக்கான காரணம் என்ன? முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்துக்கு வழங்கிய மாதிரி உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு. காரணம் லல்லக்கும் தத்தக்கும், இறையச்சம் உணர மாறணும் தான் இந்த மாதம் கடமை. ஓகே, இந்த மாதம் ஏன் கடமை? அதுதான் சரியான பதில். என்னன்னா, இந்த மாதம் திருமறை குர்ஆன் திருமறை குர்ஆன் இறங்கப்பட்ட காரணம். யோசித்து பாருங்க, புனித மாதங்கள் என்று சொல்லப்பட்ட அந்த மாதங்களை விட இறைவன் சிறப்பித்து சொல்லக்கூடிய ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். காரணம் ஒன்னே ஒண்ணுதான். ஆக ஒரு மாதம் முழுவதுமான நோன்பு, வேறு எதுக்கும் இல்லை. புனித மாதம் சொல்லப்படாத சிறப்புகளை அல்லாஹ்வுடைய இந்த மாதம் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன சிறப்பு சொல்லியிருக்காங்க என்றால், ஒரு குறிப்பாக நாமெல்லாம் தெரிஞ்ச ஒரு செய்தி தான். மற்ற மாதங்கள்ல சொல்லப்படாத சிறப்பு இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்படுகின்றது.
நரகத்தினுடைய வாசல் மூடப்படுகின்றது, ஷைத்தான் கரங்களில் விலங்கிடப்படுகின்றான். வேறு எந்த மாதம் சொல்லப்பட்டிருக்குதா? புனித மாதம் சொல்லப்பட்டிருக்குதா? அதையெல்லாம் சொல்லாத இறைவன் இந்த மாதத்தில் இந்த சிறப்பை வழங்கியிருக்கின்றான் என்றால் ஒரே ஒரு காரணம், திருமறை குர்ஆன். இந்த திருமறை குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு நாம் எல்லாம் நோன்பாளிகளாக இந்த இரவில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம், நன்மை நாடியவர்களாக. அதில் குறிப்பாக நமக்கு இறைவன் வழங்கக்கூடிய எல்லா அருட்கொடைகளை பற்றி சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். நாள் சிறந்த நாள், நாம் இருக்கக்கூடிய நேரம் சிறந்த நேரம், நாம் இருக்கக்கூடிய இடம் சிறந்த இடம். இந்த நான்கையும் ஒரு சேர நன்மைகளை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்றான். ரமலானுடைய மாதத்துல ஒற்றைப்படை இரவு அமர்ந்திருக்கிறோம். எங்கேயோ அமர்ந்திருக்கல, வியாபாரத்திற்காகவோ தூக்கத்தோடு நாமெல்லாம் அமர்ந்திருக்கல. பள்ளி வாசல்ல இறைவனுக்கு விருப்பமான ஒரு இடம், ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல இறைவனுக்கு விருப்பமான ஒரு இடம் பள்ளி வாசல். இறைவன் ஆலயத்துல நன்மையை நாடியவராக இங்கே அமர்ந்திருக்கிறோம். வேற என்ன நோக்கமா? இந்த அளவுக்கு சிறப்பாக நமக்கு ஒரு அதிகமான நன்மைகளை இறைவன் கொடுத்திருக்கிறான் என்றால் அதை உணர்ந்து நன்மை செலுத்தக்கூடிய அந்த தருணத்தை நாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது தலைப்புக்குள்ளாக வருவோம். இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்கள்னால இந்த காரணத்தினால் இன்று நோன்பு நமக்கு கிடையாது கடமையாக்கப்பட்டிருக்கு ஒரு மாதம் முழுவதுமாக. தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், மூணு நபிமார்கள் மட்டும்தானா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம். கேட்ட கேள்வி நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கல. என்ன வேதங்களை இறைவன் சொல்லி இருக்கிறான்ங்கிற கேள்வி கேட்கல. இறைவன் யாருக்கு வேதங்கள் வழங்கியிருக்கிறான்? எல்லா நபிமார்களுக்கும் இறைவன் வேதம் வழங்கியிருக்கிறான். ஒரு நபி என்பது விடாம உலகத்தில் தூதர் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் இறைவன் வேதம் வழங்கியிருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு எல்லோருக்கும் வேதம் கொடுத்திருக்கிறான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு பற்றி எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதல் மனிதராக இறைவன் படைக்கிறான். எதை கொண்டு படைத்தான்? களிமண்ணை கொண்டு இறைவன் படைத்தான். தன்னுடைய கரங்களால் படைத்தான். வேற எந்த வைத்திருக்கிற இடத்துல அவருக்கு ஏராளமான சிறப்புகளை எல்லாமே இறைவன் கொடுத்த பின்பாக ஒரே ஒரு கட்டளை மட்டும் சொன்னான், மரத்தை மட்டும் நெருங்கிறாங்க, மரத்தை நெருங்கினா நீங்கள் அநியாயம் செய்ததா மாறிவிடுவீர்கள், அநீதத்துல மாறிடுவீங்க, அதனால மரத்தை மட்டும் நெருங்காதீங்கன்னு அல்லாஹ் அவர் சொல்லக்கூடிய ஒரு கட்டளை. என்ன செஞ்சாங்க? கட்டளையை மீறி விட்டார்கள். கட்டளை மீறிய பின்பாக இறைவன் அவர்களுக்கு சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, சைத்தானுடைய தூண்டுதலால தவறு செஞ்சுட்டீங்க, இனி உலகத்துக்கு செல்லுங்கள் என்று உயர்ந்த நிலையில் இருந்த அந்த இரண்டு பேரையும் உலகத்துக்கு அனுப்பிவிட்டான். அனுப்பிய பின்பாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தி என்னவென்றால், என்னிடமிருந்து உங்களுக்கு செய்தி வரும்.
முதல் மனிதர், முதல் நபி, முதல் துணை, முதல் கணவன் மனைவி இருக்கிறாங்க. சொல்ல போனால் சமுதாயம் கிடையாது, ஒரு கூட்டமான மக்களை இருக்க கிடையாது. ஒரு பெண்மணியா இருந்தாலும் நீங்கள் இவ்வேதத்தை பின்பற்ற வேண்டும். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம். பொதுவாக இந்த வேதம் என்ற விஷயத்தை நமக்கெல்லாம் பல்வேறுமான கருத்து மாறுபாடுகள் இருக்கும். ஈமானுடைய அடிப்படை என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஒரு ஆறு செய்தி சொல்றாங்க. அல்லாஹ்வை நம்ப வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் நம்ப வேண்டும், வேற என்னென்ன மலக்குமார் நம்பணும், தூதரை நம்பணும், வேதங்களை நம்பணும், மறுமை நம்ப வேண்டும், விதியை நம்ப வேண்டும். இந்த ஆறு செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இதுல ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் மாற்றம் இல்லாம நம்ப வேண்டும். நம்பக்கூடிய விதை எப்பவும் விதம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் நம்புறோம். எப்படி நம்புறோம்? அல்லாஹ் ஒருத்தன் இருக்கா நம்பி நம்பிக்கொண்டு இருக்கின்றோமா? அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான், அவன் மட்டும்தான் நம்மை படைத்த இறைவன், அவனுக்கு நிகராக இணையாக துணையாக யாரும் இல்லை என்று ஏகத்துவ கொள்கை உறுதியா இருக்கணும். அதே போன்றுதான் நபி அந்த நபிமார்கள் இறக்கக்கூடிய வேதங்கள் எல்லாம் இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய கட்டளையாக மட்டும்தான் இருக்கும். இறைவன் சொல்லக்கூடிய செய்தியில மட்டும்தான் இது வேதம் என்று மக்களுக்கு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்று வேதம் என்று நம்பக்கூடிய நாம் எப்படி நம்ப வேண்டும் என்றால், இந்த வேதம் என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய வேதம் விட்டுருங்க, இறைவன் சொல்லக்கூடிய எல்லா வேதங்களையுமே இறைவன் புறத்திலிருந்து வந்ததுதான். இன்றைய இஞ்சில நம்புறோம். யாருக்கு கொடுக்கப்பட்ட வேதம்? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் இன்ஜீல். அதை முழுவதும் நம்ப வேண்டும். திருமுறை குர்ஆன் உயர்ந்தது, இன்ஜீல் என்பது தாழ்ந்தது. சொன்னால் அவன் ஈமான் கொண்டா இருக்க முடியாது. இன்ஜீல் என்பது வேதம், இறைவன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் இறைவன் புறத்தில் வந்த ஒன்று. தௌராத் வேதம் யாருக்கு? தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம். அதற்கு மாற்றமா இதுவெல்லாம் உயர்ந்தது, திருமுறை குர்ஆன் உயர்ந்தது தாழ்ந்தது என்று நம்பிக்கை கொள்வது மார்க்கத்தில் கூடாத ஒன்று. இது அடிப்படையான செய்திகள். அதே போன்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய செய்திகளை போன்று பல நபிமார்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய முதன்மையான இறை செய்தி எப்படியா இருக்கும் என்றால், முதல் கொள்கை லா துஷ்ரிகு பில்லாஹ், அல்லாஹ் யாரும் இணை வச்சிடாதீங்க, அல்லாஹ் மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற கொள்கையை தான் உலகத்தில் வாழ்ந்த எல்லா நபிமாரும் சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அதுல முதல் முதலாக இறைவன் திருமறை சொல்லக்கூடிய ஒரு செய்தி, சிலைகள் என்பதை முதல் முதலாக வணங்கப்பட்ட காலம் என்பது யாரும் சொல்லப்படலை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களோ இறைவனோ திருமறையிலோ சொல்லவில்லை. ஆனால் சில மக்கள் சிலைகளை வணங்கினார்கள் என்று ஆரம்பத்தில் ஒரு செய்தியை சொல்றோம். யார் வணங்கினேன்? சமுதாயம், முகமது இஸ்லாம் சமுதாயமா?
அடிப்படையில சொல்லப்படக்கூடிய செய்தி. அதற்கு முன்பாக யாரும் கற்களையோ சிலையோ வணங்கினார்கள் என்று இறைவனோ இறை தூதர்களோ நமக்கு பாடம் இருக்கவில்லை. அது எப்படி வணங்குவாங்க என்றால், பொதுவா இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு கட்டுரை எப்படி இருக்கும்னா, முதல் முதலாக யாரெல்லாம் சிலைகளை வணங்கினார்கள், ஒரு மனிதர் எப்படி ஒரு சிலையாக வணங்கக்கூடிய தன்மை எப்படி ஒரு சிந்தனை வந்திருக்கும் என்ற ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய நேரத்துல பல பேர் சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு முடிவு என்னவென்றால், நபிமார்கள் என்று வந்திருப்பாங்க, சில நல்ல மனிதர் என்று உலகத்தில் வாழ்ந்திருப்பாங்க, நல்ல மனிதர் உலகத்தில் வாழ்ந்து அவர்கள் மரணித்திருப்பார்கள், சில தூதர்கள் வாழ்ந்து அவர் மரணித்திருப்பாங்க. அவர்களுக்கு பின்பாக மக்களுக்கு அவர்களை நினைவூட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் தோற்றத்தில் முதன் முதலாக சிலை உருவாக்குவாங்க. சிலைகளை உருவாக்கி வணங்க மாட்டாங்க, அவர்களுக்கு பூஜை செய்ய மாட்டாங்க, மாலை போட மாட்டாங்க. எந்த சமுதாயம் மரணிக்கின்றார்கள். அந்த சமுதாயத்துக்கு அடுத்து வரக்கூடிய வாரிசுகளுக்கு அவர் சிலையை பார்க்கக்கூடிய நேரத்துல நமக்கு முன்னாடி வாழ்ந்த நபர்கள் இவர் உண்மையாக சிறந்தவராக இருக்க முடியும் என்ற அடிப்படையில மாலை போட ஆரம்பிப்போம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொன்ன நபர்கள் கடவுளா மாற்றப்படுறாங்க. இதுதான் சிலைகள் உருவானதற்கான அடிப்படை காரணமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் இருக்கு. அதை குர்ஆனே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவன் வணங்கக்கூடிய சிலைகளுடைய பேரெல்லாம் சொல்லி காட்டுறான். பத்து, சுவாவு, யகூஸ், யவூத், நஸ்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐந்து சிலைகளை யாருடைய காலத்தில் மக்கள் வணங்கினார்கள் என்றால், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தில் அந்த மக்கள் அப்படி வணங்க வணங்கிக் கொண்டிருந்தார். இறைவன் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் செய்தியை வணங்கிக் கொண்டே இருந்தான். அல்லாஹ்வுக்கு மட்டும் வணங்க வேண்டும், வேறு யாரையும் வணங்காத. இந்த கொள்கையோடு சேர்த்து இருந்த காரணத்தினால் அந்த சமுதாயத்தை முதல் முதலாக அழித்தான். யார் அவர்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் தான் முதன் முதலாக அழிக்கப்பட்ட சமுதாயம். இதற்கு முன்பா யாரையும் இறைவன் அழித்ததா சொல்லவில்லை. காரணம், அவர்கள் இறைவனுக்கு மாறு செய்தார்கள். அவர் ஒரு அற்புத அற்புதம் செஞ்சாரா இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்வாங்க? கப்பல் செய்வாங்க. கப்பல் செய்து சம்பந்தமெல்லாம் காட்டுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லையே, நடு நடு காட்டுக்கு கொண்டு வந்து கப்பல் செய்தே என்று மக்கள்லாம் அவர்களை கேலி செய்யக்கூடிய நேரத்துல இறைவன் எனக்கு சொல்லக்கூடிய செய்தி அதுதான். இறைவன் ஒரு நாள் கண்டிப்பா என்னை காப்பாற்றுவான் என்று சொன்னார்கள். அதே போன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமை அவருடைய சமுதாயங்களையும் அவரை நம்பிக்கை ரெண்டு பேருமே இறைவனுக்கு கட்டுப்பட மறுத்த காரணத்தினால அந்த இரண்டு பேரும் அழிக்கப்பட்ட ஒருவரில் அவர்கள் மாறிவிட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் எப்படி இருக்கு? அடுத்து ஒவ்வொரு நபிமாரை பற்றியும் அவர்கள் பேசலாம், ஒரு மேலோட்டமான செய்திகள். அடுத்ததாக லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் பற்றி அல்லாஹ் பேசலாம். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு ஏவ ஏவுகின்றார், நன்மை ஏவுகிறார்கள், அல்லாஹ் மட்டும் வணங்கன்னு சொல்லும் போது அவர்கள் செய்த பாவம் என்ன?
ஓரின சேர்க்கை. ஆண்கள் ஆண்களோடு விபச்சாரம் செய்வார்கள், பெண்கள் பெண்களோடு விபச்சாரம் செய்வார்கள். இந்த தவறை செய்த காரணத்தினாலே இறைவன் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்தார், இந்த தவறை செய்யாதீர்கள், உங்களுக்கு வேதனை வரும். என்ன வேதனை? எப்படி வந்துச்சு? சுடப்பட்ட கற்களை கொண்டு அந்த சமுதாயத்தை இறைவன் அழித்து விட்டான். இது லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம். அடுத்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம். அந்த நபிக்கு ஒரு இறைவன் ஒரு அற்புதம் கொடுத்தான். இதுதான் என்னுடைய சான்று என்று மதித்து பாருங்க. அந்த மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்கும்னா, நீங்கள் எங்களோட வாழ்றீங்க, இத்தனை ஆண்டுகளா எங்களோட தான் பயணிக்கிறீங்க, வாழ்கின்றீர்கள், நாங்கள் சாப்பிடுறது கூட நீங்களும் சாப்பிடுறீங்க, நாங்கள் நடமாடுறது கூட நீங்கள் நடமாடுறீங்க, நாங்கள் கடை வீதிகள் போவதை போன்று நீங்கள் கடை வீதிக்கு போறீங்க, எங்களுக்கு கொடுக்காத வகை செய்தி உங்களுக்கு மட்டும் எப்படி வந்தது? எங்களோட நீங்க சிறந்தவரா என்று எல்லா மனிதர்களுமே எல்லா நபிமார்களை நோக்கி கேட்கப்பட்ட கேள்விதான். அதற்காகத்தான் இறைவன் சான்றுகள் வழங்குகிறான். நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சமூக சமுதாயத்துக்கு ஒட்டகத்தை எல்லாம் சான்றா கொடுத்தான். சான்றா கொடுத்து அவர்கள் சொன்ன ஒரே ஒரு கட்டளை என்ன? அந்த ஒட்டகம் என்ன செய்யக்கூடாது? ஒட்டகத்தை தொந்தரவு செய்யாதீங்க, ஒட்டகத்தை மேய விடுங்க, வேறு எதையுமே அவர்களுக்கு சாலிகே உங்களை இறைவன் சான்று எங்கள் சொன்னீங்க, அந்த சான்றை நாங்கள் அடியோடு அழித்து விட்டோம், உங்கள் ஒட்டகத்தை நாங்கள் கொன்று விட்டோம், நீங்கள் சொன்ன வேதனை எங்கள் கொண்டு வாங்க. வேதனை வரும் சொன்னீங்களா இல்லையா? உங்கள் ஒட்டகத்தை நீங்கள் கொன்று விட்டால் உங்களுக்கு வேதனை வரும் என்று சொன்னீர்களே, அந்த வேதனை எங்களுக்கு கொண்டு வாருங்கள். எப்படி அழைச்சா? ஒரு பூகம்பம் மட்டும்தான், இருந்த இடம் தெரியாமல் சமுதாயம் அளிக்கப்பட்டார்கள். இப்படி ஒவ்வொரு நபிமார வரலாறும் கேள்விப்பட்ட செய்திகள் எல்லாமே இதெல்லாம் சொல்வதற்கான காரணம், எல்லா நபிமார்களுமே தன்னுடைய இறைவன் புறத்திலிருந்து வந்த செய்தி மக்களுக்கு சொன்னாங்க. இந்த செய்தியை சொல்லி தான் தன்னை இறைவனது தூதர் என்பதை நிரூபிக்கும் விதமாகவும் இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதை மக்களுக்கு சொல்லக்கூடிய ஏகத்து பிரச்சாரத்துக்காக இதெல்லாம் செய்தாங்க. இது எல்லாம் அடிப்படையான செய்திகள். கூடுதலாக அந்த நபிக்கு மட்டும்தான், யாருக்கும் வழங்கியதா இறைவன் குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த நபிக்கு மட்டும் எழுதப்பட்ட வேதத்தை நான் வழங்கியிருக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் எழுதப்பட்ட வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதை எப்ப கொடுத்தான் தெரியுமா? முதன் முதலாக துவா பள்ளத்தாக்குக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் சந்திக்கிறான். சந்திக்கிறான் என்றால் நேரடியாக உரையாடியது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல. அப்ப நீங்கள் யாரு, என்ன விவரம், இதெல்லாம் எல்லா எல்லாவற்றையும் கேட்கிறான். இந்த உரையாடல் நடக்குது. அதற்கு பின்பாக அந்த நேரம் வரைக்கும் எழுதப்பட்ட ஏடு கொடுக்கப்படவில்லை. எப்ப கொடுக்கப்படுது தெரியுமா? ஃபிரௌன்ட்ட போய் அழைப்பு பணி செய்தாங்க. ஃபிரௌன்ட்ட போய் ரப்புக்கும் ஆகலா, நான் தான் உங்களை எல்லாம் படைத்த மேலான இறைவன் என்று சொல்லக்கூடிய ஃபிரௌனத்தில் அழைப்பு பணி செய்யும் போது எழுதப்பட்ட வேதம் எடுத்து செல்லவில்லை. இறைவன் அப்போதும் அவர்களுக்கு இறக்கப்படலை.
தன்னுடைய சமுதாயமா இருக்கிற பனு கடுமையான பாதிப்புகள் எல்லாம் கொடுத்தான். எப்படி தெரியுமா? எந்த மனிதர்களுக்கும் எந்த சமுதாயத்துக்கும் கொடுக்காத சில சோதனையை அந்த ஃபிரௌனை கொடுத்தான். பேன் இருக்கல்ல, பேன் தலையில பேன் இருக்குல்ல, குளிக்காம தான் பேன் வரும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த பேனுங்கிறது தலையில வந்துட்டா சொரிந்து கொண்டே இருக்கும் மருந்துகளை கடுமையான வேதனைகள் வரும். அந்த பேனை ஃபிரௌனுக்கும் அவனுடைய சமுதாயத்துக்கு இறைவன் சோதனை கொடுத்தான். தவளை இருக்கான தவளை தண்ணியில ஒரு தரையில ஓடிட்டு இருக்கும். அந்த தவளையை அவருக்கு சோதனை கொடுத்தான் ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய சமுதாயத்துக்கும். பார்க்கக்கூடிய எல்லா இடங்களிலும் தவளைகளா இருக்கின்றது, எல்லா தலையிலும் பேனா இருக்கின்றது. வெட்டுக்கிளிகள் மூலமாக சோதனை. வெட்டுக்கிளிகளுடைய தன்மை எப்படி என்றால், இன்றைக்கு பல நிகழ்ச்சிகள்ல பல டிவிகளையும் பார்க்க முடியும். பல இடங்கள் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பாக பாகிஸ்தான் நடந்த ஒரு சம்பவம். நல்ல வயல்வெளி தடுக்க முடியுமா? வெட்டுக்கிளி விரட்ட முடியுமா? திடீரென்று வந்து எங்கே சென்றது எங்கே வந்த எதுவும் பண்ண முடியல. ஒட்டுமொத்தமாக சமுதாயத்தினுடைய பாகிஸ்தானுடைய பல பகுதியில் இருக்கக்கூடிய மக்காச்சோளங்கள் எல்லாம் சூறையாடி விட்டு தின்று விட்டது. இதே போன்ற ஒரு சோதனை தான் அல்லாஹ் கொடுத்த வெட்டுக்கிளி மூலமாக அங்கே ஒரு சோதனை, தேல் பேன் மூலமாக, தவளை மூலமாக, இப்படியாக பலவிதமான சோதனை எல்லாம் கொடுத்த இறைவன் சாப்பிடக்கூடிய தண்ணீர், அந்தக்கூடிய தண்ணீர் இருக்கா இல்லையா, அந்த தண்ணீர் முழுவதுமா ரத்தமா கலந்திருக்கின்றது. யோசித்து பாருங்க, ஒரு நபர்களுக்கு இறைவன் நேர்வழி காட்ட வேண்டும் என்பதற்காக பல அற்புதங்களை அத்தாட்சியில கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஆனந்தத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றாயே, என்னுடைய வேதத்தை கட்டுப்பட்டு நடந்து கொள், இந்த தூதரை கட்டுப்பட்டு உன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள் என்ற எச்சரிக்கைக்காக எப்படி சோதனை கொடுத்து கொண்டே இருக்கிறான். இந்த சோதனை கொடுத்து கொண்டே இருக்கும் போது இறைவன் என்ற பின்பாகத்தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் அழைக்கிறார். மூசாவே, நீங்க தூர் சீனாய் மலைக்கு வாங்க, உங்களுக்கு முப்பது நாட்கள் உங்களுக்கு நான் டைம் கொடுக்கிறேன், முப்பது நாள் வாங்க சொன்ன உடனே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணம் மேற்கொண்டு போறாங்க. அந்த முப்பது நாட்களை இறைவன் நாற்பது நாட்களை மாற்றுகின்றான். அந்த நேரம் தான் எழுதப்பட்ட ஒரு பலகைகளாக எழுதப்பட்ட வேதத்தை முதன் முதலாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்குகின்றார். இந்த நேரத்துல இன்னொரு சம்பவம் நடக்கும். ஐ மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்று விட்டு வருவதற்கு முன்பாக ஒரு காளை கன்றை கடவுளாக கற்பனை செய்வான். யார் செய்வான்? சாமீர் என்று சொல்லக்கூடிய ஒருவன் அவருடைய நகை பொன் என்று சொல்லக்கூடிய அவருடைய நகைகள்லாம் எடுத்து உருக்கி அதை காளை கன்று. ஆக இப்படி ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒரு சிறப்புகளையும் வேத வசனங்களையும் கொடுக்கிறோம். இந்த வேதங்கள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய காலத்தில் வேதங்களா இன்றைக்கு இல்லை. பலவிதமான முரண்பாடுகள், பலவிதமான வாய்ப்புகள் மாற்றப்பட்டு கை அதிலே உள்ளே வேலை செய்யப்பட்டு இன்று வேதம் என்பது வேதமா இல்லாமல் இருக்கின்றது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையான ஒன்று. சரி, இப்படி வேதங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், வேதங்கள்லாம் நம்ப வேணும்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். அதனால இன்றைக்கு முன்னாடி வாழ்ந்த முந்தைய வேதங்களை நாம் பின்பற்றலாம கூடாதா? ஏன் கூடாது?
முந்தைய மக்களுக்கு அருளப்பட்டது. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இறைவன் வேதம் கொடுக்கும் போது அந்த வேதத்தினுடைய தன்மை என்பது என்னவென்றால் மூன்று விதமான முறையில் அந்த வேதங்கள் முடிவு பெற்றுவிடும். ஒன்று, ஒவ்வொரு நபிகளுக்கும் ஒரு சட்டம் இறக்குவான். ஆனால் எல்லா நபிமாருக்கும் இறைவன் பொதுவாக சொன்ன ஒரு செய்தி, அல்லாஹ் மட்டும் வணங்க வேண்டும். மற்ற மற்ற செய்தியெல்லாம் அந்த நபிமார்கள் முடிவடைந்துவிடும். அதனால் அந்த வேதங்களை இறைவன் வேதம் இறக்கினான் என்று நம்பக்கூடிய அதே தருணத்தில் அந்த வேதங்கள் இன்று நாம் பின்பற்ற முடியாது. மனிதனுடைய நோக்கம் அதில் உள்ளே சென்று விட்டது. இறைவனும் அந்த வேதங்களை பாதுகாப்பதா சொல்லவில்லை. இறைவன் பாதுகாத்த ஒரே ஒரு வேதம் என்ன? திருமறை குர்ஆன் மட்டும்தான் இறைவன் பாதுகாத்ததா சொல்லக்கூடிய ஒன்று. இன்னும் சில கூடுதலாக சொல்வதா இருந்தால், முன்னாடி வாழ்ந்த வேதங்களுக்கும் நம்முடைய வேதங்களுக்கும் உள்ள வித்தியாசம் பல வகையா இருக்கு. சட்டத்திட்டங்கள் பல மாற்றப்பட்டுருச்சு. சனிக்கிழமை கூட்டத்தாரை பற்றி இறைவன் பேசுகின்றான். அதில் சனிக்கிழமை என்பது உங்களுக்கு வியாபாரம் தடை செய்யப்பட்ட ஒரு நாள். என்ன செய்யக்கூடாது? மீன் பிடிக்க கூடாது. யார் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்க மாட்டோம். அது அவர்களுக்கு இறங்கப்பட்ட சட்டம், நமக்கு சம்மந்தம் கிடையாது. சரியான ஒன்று அது, அந்த மக்களுக்கான ஒரு சட்டம். ஒரே சமுதாயத்துல மூன்று நபிமார்கள் இருந்தார்கள். ஒரே சமுதாயம், ஒரே காலகட்டம். குழந்தை இல்லை என்று இறைவனத்துல கையேந்தக்கூடிய நபரா ஒரு நம்ம நபி இருந்தார். இரண்டு நபிமார்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு செய்தி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கையேந்தினாங்க, இரண்டு நபர்கள் அவரோடு கூட இருந்தாங்க. அதே போன்று இன்னொரு நபி இருந்தாங்க. அந்த நபருக்கு இறைவன் கொடுத்த சிறப்புகள் அலாதியான சிறப்புகள். ஒரு சின்ன உதாரணம், இறைவன் அந்த பெயரை இதுவரைக்கும் உலகத்தில் யாருக்கும் வைக்கவில்லை, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். சரி, வேற எந்த ரெண்டு நபிமார்கள் யார் கூட இருந்தாங்க? யஹ்யா அலைஹிஸ்ஸலாமோட இருந்த இரண்டு நபிமார்கள் யார் யார்? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கு அவருக்கு என்ன உறவு? தந்தை. யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களோடு வாழ்ந்த இன்னொரு நபி யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அந்த இரண்டு நபரோடு சேர்த்து மூன்றாவது நபராய் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். இந்த மூன்று பேருக்கும் நோன்பு என்பது எப்படி இருந்தது தெரியுமா? நமக்கான நோன்பு எப்படி? காலையில சகர்ல இருந்து இஃப்தார் வரைக்கும் நோன்பு நோக்க வேண்டும், எந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது, தண்ணீர் அருந்தக்கூடாது. அந்த நபிமாருக்கு இறக்கப்பட்ட நோன்பு என்பது எப்படியா இருந்தது? மௌன விரதம், யாரும் பேசக்கூடாது. அதுதான் அவர்களுக்கான சட்டம். இன்றைக்கு நான் பின்பற்ற முடியுமா? அஞ்சு நிமிஷம் பேசாதீங்கன்னு சொன்னா கூட இருக்க முடியாது நம்மளால. ஆனா அன்றைக்கு வாழ்ந்த அவர்களுக்கான சட்டம், முன்னருக்கு அந்த தகவல் கேட்டாலும் என்னை பற்றியாக, என்னுடைய சமுதாயம் பற்றியான ஒரு பயம் அவர் உள்ளத்தில் வரும். எவ்வளவு சின்ன படையா சிறிய படையா இருந்தாலும் இந்த படை வந்தால் நம்முடைய நிலை என்ன ஆகும் என்ற பயம் அந்த சமுதாயங்களுக்கெல்லாம் இருந்தது. இன்னொன்று என்ன?
சரியா சொல்றாங்க. தொழுகக்கூடிய இடம் என்பது பல எல்லா நபிமார்களுக்கும் எல்லா சமுதாயங்களுக்கும் குறிப்பிட்ட இடங்கள் மட்டும்தான் தொழ முடியும். அதுதான் இறைவன் எல்லாரும் சொல்லக்கூடிய சட்டம். ஆனால் நமக்கு எப்படி எந்த இடம் கிடைத்தாலும் தூய்மையான இடமாக இருந்தால் அதை தொழுவது என்பது நமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஆக இப்படியாக பல பலவிதமான மாற்றங்கள் மற்ற சமுதாயங்களுடைய வேதங்களுக்கும் நம்முடைய திருமறை குர்ஆனுக்கும் பல வித்தியாசங்கள், பல ஒற்றுமை எல்லாம் இருக்கின்றது. இதுவெல்லாம் மார்க்கம் என்ற பெயரில் நாம் பின்பற்ற வேண்டிய ஒன்று, நாம் நம்பக்கூடிய ஒன்று. சம்பந்தமாக இஸ்லாமிய மார்க்கம் தொடர்பான முந்தைய வேதங்கள் சொல்லப்பட்ட ஒரு சான்றை பற்றி இறைவன் சொல்லக்கூடிய செய்திகள் இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்க இருக்கின்றோம். இந்த இரவு நேரங்களை முழுவதுமாக ஒரு தகவலாக சொல்லக்கூடிய செய்தி, நாம் இருக்கக்கூடிய இரவு என்பது இறுதி பத்துல ஒற்றைப்படையான இரவுல நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த இரவு என்பது மற்ற மாதங்கள் மற்ற நாட்களை போன்று கிடையாது. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு நாள். சொல்லப்போனால் முப்பதாயிரம் நாள், முப்பதாயிரம் நாட்களை விட சிறந்த ஒரு நாள் இரவில் இன்றாக கூட இருக்கலாம் இறைவன் நாடினால். அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு தருணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். முடிந்த வரைக்கும் நன்மை அதிகமாக செய்யும். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சகாபாக்கள் சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர்கள் இரவை பகலாக மாற்றுவார்கள். பகல்ல எப்படி தூங்காமல் உழைத்துக் கொண்டிருப்போமோ அதே போன்ற இரவு நேரங்களில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் தூங்க மாட்டார்கள். முழுவதுமாக எந்த நேரமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. நம்முடைய கடைசி ரமலான் எந்த ரமலான் சொல்ல முடியாது. நம்மோடு வாழ்ந்த பல நபர்கள் இன்றைக்கு நம்மோடு இல்லை. இந்த நேரங்கள்ல நாம் நம்முடைய பிரார்த்தனைகள்ல அதிகமாக நம்முடைய சகோதரர்களுக்கு, இறந்த நபர்களுக்கெல்லாம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்கின்றது. முடிந்த வரைக்கும் அதிகமாக எல்லா மக்களுக்காகவும் நமக்காகவும் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கள் கடைசி பத்து நாளுக்கு ஒரு பிரார்த்தனை கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம இன்னக்க அஃபூன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி. அதிகமாக கேளுங்க. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய கருணை என்பது அலாதியான ஒரு கருணை. உலகத்தாமெல்லாம் பலவிதமான தவறுகள் செய்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் நான் தவறு செய்து கொண்டிருக்கின்றேன், அதனால எனக்கும் என்னை எல்லாரும் நல்லவன் என்று நினைத்துக் கொண்டிருப்பார் என்ற எண்ணத்தில் நாம் இருக்கலாம் கூடாது என்றால் அதிகமாக நாம் இறைவனுக்கு கையேந்த வேண்டும். அல்லாஹும்ம இன்னக்க அஃபூன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி. இறைவா நீ மன்னிப்பவன், மன்னிப்பையே விரும்பக்கூடியவன், இறைவனை மன்னிச்சிரு. அல்லாஹ் மன்னிக்க தயாரா இருக்கின்றான். கேட்கக்கூடிய அடியார்களுக்கு இறைவன் இல்லை என்று சொல்ல வெட்கப்படுகின்றான். ஆனால் முடிந்த வரைக்கும் நம்முடைய பிரார்த்தனை அதிகமாக நமக்கும் மற்ற மக்களுக்கும் கேளுங்கள். இதே நேரத்தில் சொல்லக்கூடிய இன்னொரு அறிவுரை என்னவென்றால், நம்மால் முடியாது, ரொம்ப நேரம் தூக்கம் தூங்க முடியாது, பள்ளியில் இருக்க முடியாது, ஓய்வெடுக்காமல் இருக்க முடியாது என்று நினைப்பவராக இருந்தால், அல்லது என்னால் பேச்சுகளை குறைத்துக் கொண்டு இருக்க முடியாது நினைக்கக்கூடியவர்களாக இருந்தால் அமைதியான முறையில் தூங்கி விடுங்கள். எந்த பிரச்சனையும் கிடையாது, குற்றமாகப்படாது. ஆனால் பள்ளிவாசல் இருந்து கொண்டு நம்முடைய பேச்சுகள் மூலமாக, நம்முடைய செயல்கள் மூலமாக பள்ளிக்கு தொழுவதற்காக வந்த நபர்கள், இபாதத் செய்வதற்காக வந்த நபர்கள் உள்ளம் பாதிக்கப்பட்டாலோ, அவர்கள் ஏனென்றால் நாம இருக்க நேரம் இரவு நேரம். இப்பதான் எல்லா பசங்க உள்ள ஒன்னா சேர்ந்து வந்திருப்பான், ஊர்ல கூடிய எல்லா நண்பர்கள் தோழிகள் எல்லாம் வந்திருப்பாங்க. வந்த உடனே ஊரு கதையை பேச, உலக கதையை பேச, காலேஜில் நடந்துச்சு, வீட்டுல நடந்துச்சு, படிக்கக்கூடிய சூழல் நடந்துச்சு, அன்னைக்கு அவனை பார்த்து இவனை பார்த்து எல்லா வகையான வீண் பேச்சுகள் பேசக்கூடிய ஒரு தருணம் இந்த நேரத்தில் உண்டாகக்கூடிய இயல்பு. அல்லாஹ்வுக்கு சொல்லக்கூடிய அழகான ஒற்றை செய்தி, நீங்கள் பேசினால் நல்லதை பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக வாயை மூடிக்கொண்டு இருங்கள். அல்லாஹ்வுடைய சொல்லக்கூடிய அழகான உபதேசம், முடிந்தால் நன்மையை செய்வோம், இல்லை என்றால் நம்மால் யாருக்கும் பாதிப்பு வராமல், நம்முடைய அமல்களையும் குறைபாடு ஏற்படாமல், நாம் பிறருக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை நம்முடைய தலையில் போட்டு நாம் நாமும் பாவிகளாக மாறக்கூடிய.